நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு நேற்று மாதிரியே நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வந்து அஞ்சாம் நம்பருக்கான ஸ்பெஷல் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். என்னென்ன காரணம்னா அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. நம்ம நேற்றே நம்ம எதாவது சொன்னோம். ஏன்னா அஞ்சாந்தேதி அஞ்சாவது மாதம் நமக்கு எல்லாமே அஞ்சாம் நம்பர் பேஸாக வருது. கண்டிப்பாக அஞ்சு ஜீரோ இதுலேயும் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஜீரோ அஞ்சுங்கிறது நமக்கு இதில் மேட்ச் ஆகுது. கண்டிப்பாக இப்படியே ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடிக்கிறாங்க பாருங்கள். அதே மெத்தேடு தான் பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் நமக்கு இங்கே ஆடிக்காங்க. நம்ம இதை தான் சொன்னோம், கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுவாங்க. அதுவும் வின் வின் கம்பெனியோடைய மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்க அப்படி தான் எப்பயுமே ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் என்னவோ அது பேஸ் பேஸ் பண்ணி ஆடுவாங்க. அதே மாதிரி டேட் வைஸாக கொஞ்சம் மாற்றி ஆடிக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தேடு தான். ஏன்னா நம்ம முதல் ட்ராவிலே நமக்கு அழகாக அஞ்சாம் நம்பரையும் ஜீரோவையும் கணிச்சு ஒரு சூப்பரான மெத்தடில் கொடுத்தோம். ஒரு நல்ல வின்னிங். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு மெத்தடில் கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு ஸ்ரீசக்தி இது வந்து பாக்கியதாரா அன்றைக்கி கொடுத்தாங்க. நாளைக்கு வந்து ஸ்ரீசக்தி நம்ம ரெகுலராக வரக்கூடிய நம்பர் தான் நானூற்றி நாற்பத்தி ஆறாவது குழுக்கள். சரிங்களா? நானூற்றி நாற்பத்தி ஆறில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே இது அந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு. நாளைக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே முதல்ல பெண்டிங் நம்பர் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். அதாவது ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதிமூணு, பி போர்டில் நேற்று இன்றைக்கி வந்து நமக்கு இன்றைக்கி சேர்த்து தான் சொல்கிறோம். சரிங்களா? ஏ போர்டில் ஒரு பதிமூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் முப்பது. நமக்கு இதில் வந்து நமக்கு ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். இது வந்து உங்களுக்கு பதிமூணு முப்பது இன்னையோட சேர்த்திங்கன்னா. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினொன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்று. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு அஞ்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு ஸ்ட்ராங்காக வரும். இதில் வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஒரு நம்பர். சரிங்களா? அதே மாதிரி இதில் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. பதிமூணு முப்பது அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம், வரணும், வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம், வந்துச்சுன்னா நல்லா வின்னிங்காக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் இருபது, இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு, பி போர்டில் வந்து ஒரு பதினாறு, அது இன்றைக்கி வந்துருந்துச்சு. சி ஏ போர்டில் வந்துருச்சு, சி போர்ட்லேயும் நமக்கு வந்துருச்சு. இன்றைக்கி வந்து பதினாறு நாளாக பி போர்டில் மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டு மட்டும் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து ஒன் ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு பத்து, பதினொன்று. சரிங்களா? நமக்கு அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்ப்போம். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு ஆறு வரும், ஆனால் ஜீரோக்கு ஆறு வரும். அது ரொம்ப மெயினாக வரும். ஏன்னா ஜீரோ வந்து ஆறாம் நம்பர் வரும். என்னங்க சம்மந்தமே இல்லாமல் கொடுக்குற மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்காதீங்க. எப்பயுமே ஜீரோ வந்து ஆறாம் நம்பர் தான் வரும். நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள், உங்களுக்கு அதோட இது புரியும். நான் என்ன எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு புரியும். இங்கே பாருங்கள், ஒன்றுக்கு ஜீரோவுக்கு ஒன்று வந்திருக்கா. அப்போ வந்து நமக்கு என்ன வரும்? ஜீரோவுக்கு ஆறு. நம்ம ஜீரோ வந்தாலும் மேக்ஸிமம் கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னா அஞ்சாம் நம்பரை விட நமக்கு ஆறாம் நம்பர். இப்போ ஜீரோ வருதுன்னு வச்சுங்களேன், ஜீரோ வந்தால் நம்ம அதிகமாக என்ன கொடுப்போம்? நாலாம் நம்பர் கொடுப்போம். சரிங்களா? எட்டாம் நம்பர் கொடுப்போம், மூணாம் நம்பர் கொடுப்போம், ஆறாம் நம்பர் கொடுப்போம். இது மேக்ஸிமம் இது எப்பயுமே ஜீரோ வந்தால் இது கட்டாயமாக வரும். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வர்றது பவர், அது வேறு பிரச்சனை. ஆனால் மெயினாக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ஜீரோவுக்கு இதுதான் அதிகமாக மேட்ச் ஆகும். சரிங்களா? அந்த அடிப்படை கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏ போர்டில் ஒரு பதினஞ்சு, பி போர்டில் ஒரு ஏழு, சி போர்டில் ஒரு இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ஏழாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம், வந்துச்சுன்னா நல்லா வரும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஏ நாற்பத்தி எட்டு, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு, அதே மாதிரி தான் வருது. அதே மாதிரி உங்களுக்கு மூ ஒன் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் எட்டு தான். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. இனி ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, அவ்வளோதான். இவ்வளோதான் பெண்டிங் நம்பர் மொத்தமாகவே. சரிங்களா? இதில் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்த்தலாம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்த நம்பரே பாருங்கள், அஞ்சு அஞ்சு ரெண்டு டபுள் அஞ்சு வந்து மூணு அஞ்சு வந்திருக்கு, ஒரு ஜீரோ வந்திருக்கு, மூணு ஜீரோ வந்திருக்கு, மூணு அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு, மூணு ஜீரோ வந்திருக்கு இல்லையா? அப்போ நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி இதுலேருந்து திரும்ப வர நம்பரும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். மூணா மூணு டைம் வந்துச்சுன்னா ஒரு டைம் வரும் கண்டிப்பாக. அப்போ நாளைக்கு அஞ்சாம் நம்பர் எங்கேயாச்சும் பெனிஃபிட்டாக வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாங்கிறதான் என்னோட கணக்கு. ஏன்னா அஞ்சாம் நம்பரே நமக்கு திரும்ப திரும்ப கிடச்சிருக்கு. இந்த மொத்த டிஜிட்டும் நம்ம பாருங்கள், இதில் கொஞ்சம் வித்தியாசமாக அடிக்காங்க. இது வரைக்கும் வந்த நம்பர் இல்லாமல் எல்லாம் வித்தியாசமாக அடிக்காங்க. அஞ்சு ஜீரோ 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 அஞ்சு ஜீரோன்னு வச்சுட்டாங்க. அப்போ நமக்கு இதை பேஸை வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ நாளைக்கு என்ன தான் வருது அப்படின்னா அஞ்சு ஜீரோ அஞ்சுக்கு நமக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆக போகுது அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதுலேருந்து நாளைக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏழாம் நம்பருங்க. எதுக்குங்க ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா அஞ்சுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங். அது போக ரெண்டு நம்பர் பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அது ஆடுவாங்கன்ற நம்பிக்கை. ஏன்னா இப்போ ரெண்டாம் நம்பரை விட ஏழாம் நம்பர் வந்து பதினாலு இருபத்தி ஏழு அப்படிங்கிற இருபத்தி எட்டுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்கும். சரிங்களா? பட் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. யாருக்காச்சும் அஞ்சு ஏழுங்கிற நம்பர், அதாவது அஞ்சுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு அஞ்சாம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய டைம் நம்ம கொடுத்துருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. ஒரு வெறும் நமக்கு இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது ரெண்டே நம்பர் தான். நீங்கள் ரெண்டு நம்பரை பார்த்தா உங்கள் கண்ணுக்கு ரெண்டு நம்பர் தெரியுது, எனக்கு ஒரே நம்பர் தான் தெரியுது. அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் ஒன்று தான். அப்போ நமக்கு மொத்தமாகவே வெறும் அஞ்சாம் நம்பர் மட்டும் தான் தெரியுது.
சரிங்களா? வேறு எந்த நம்பரும் தெரியல. அப்போ அஞ்சாம் நம்பருக்கு நம்ம அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். அஞ்சுக்கு ஏழு, ஜீரோவுக்கு ஏழுன்னு வச்சுங்க, அதுவும் அஞ்சாம் நம்பர் தான், ஏழாம் நம்பர்னு வச்சுங்க. அஞ்சாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் நமக்கு என்ன வரும்? ஏழாம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்பு எப்பயுமே இருக்கும். அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்தால் இன்னும் ஒரு சில நம்பர்னால் எட்டாம் நம்பர் வரும் இல்லையா? எட்டாம் நம்பர் நம்ம மறுக்கவே முடியாது. அஞ்சுக்கு எட்டுங்கிறது நம்ம நிறைய டைம் பார்த்துருக்கோம். அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது அஞ்சுக்கு எட்டு, அஞ்சுக்கு மூணு, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்த்துருக்கோம். பட் இந்த ட்ராவில் நமக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மேபி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு அஞ்சுன்னு வைக்கலாம். அதே மாதிரி ஜீரோவுக்கு அஞ்சுன்னு வைக்கலாம், அல்லது அஞ்சுக்கு அஞ்சுன்னு வைக்கலாம். அப்போ மூணு போர்டில் ஏதோ ஒரு இடத்துல எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. இப்போ நம்ம ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அதே மாதிரி எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். காரணம் என்னென்னா அஞ்சாம் நம்பருக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான், இப்படி தான் ஆடுவாங்க. சரிங்களா? நேர் ஆப்போசிட் நம்பர்னால் இதுதான் ஆடுவாங்க. இது வந்து டேரெக்டாக ஆடக்கூடிய நம்பர். இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் ரெண்டாம் நம்பர் பவர், அது வேறு விடுங்க. ஆனால் இதுக்கு எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு எட்டு, அஞ்சுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. சரிங்களா? அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க, எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எதுக்கு நான் திரும்ப அஞ்சாம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா, அஞ்சாம் நம்பர் எனக்கு தான் மெயினாக வருது. ஏன்னா மூணு டைம் அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்க இல்லையா? கண்டிப்பாக ஒரு மூணு மூணு டைம் அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா திரும்ப அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற நம்பரை எங்கேயாவது மென்ஷன் பண்ணுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அஞ்சு ஒன் அஞ்சு ஜீரோவும் ஒரே மாதிரி நம்பர் தான். அப்போ நம்ம எங்கேயாச்சும் மென்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி அஞ்சாம் நம்பர் மென்ஷன் பண்ணலைன்னா கூட ஜீரோவாவது நம்ம கண்டிப்பாக வைப்பாங்க. ஏன்னா ஜீரோ ஆல்ரெடி நிறைய டைம் வச்சாச்சு. அஞ்சாம் நம்பர் வச்சா நீ பி போர்டில் மட்டும் வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜி போன மாதம்லாம் ஜீரோ நிறைய போர் அடிக்கிற அளவுக்கு கொடுத்துட்டாங்க ஜீரோவை. இந்த வாட்டியாவது கொஞ்சம் அஞ்சாம் நம்பர் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா போன வாட்டி நமக்கு அடித்தது பூராமே சி போர்டில் ஜீரோவையே வச்சு வச்சு கொண்டாங்க. டபுள் ஜீரோ ட்ரிபிள் ஜீரோலாம் வச்சு கொண்டாங்க. பட் இந்த மாதம் அப்படி இல்லாமல் கொஞ்சம் மாறல. இப்போ வந்து இப்போ இப்போ மாதம் எடுத்து எண்டு ஆரம்பிக்கும் போது ஒரு ஜீரோ வச்சாங்க, ஓகே. ரெண்டாவது ஒரு ஜீரோ வச்சாங்க, அதுவும் ஓகே. மூணாவது ஒரு ஜீரோ வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த மாதத்தில் இந்த மூணு ட்ராவ்லேயும் ஜீரோ இருக்குது. எப்படின்னா முதல்ல நானூற்றி முப்பது, ரெண்டாவது நூ ஜீரோ பதிமூணு, இப்போ அடுத்தது ஐநூற்றி அஞ்சு. அப்போ மூணு ட்ராவ்லேயுமே நமக்கு என்ன வச்சுருக்காங்க? ஜீரோவை மெயின் பிரதானமாக கொண்டு வந்திருக்காங்க. சி போர்டு, பி போர்டு, அடுத்து முதல்ல சி போர்டை கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் ஏ போர்டில் கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ பி போர்டில் கொண்டு வந்துட்டாங்க. எப்படின்னா முதல்ல சி போர்டு, அதுக்கப்புறம் ஏ போர்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் பி போர்டு. புரியுதுங்களா? இப்படி தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி தான் நமக்கு வந்திருக்கு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறோம். கண்டிப்பாக இது மாதிரி மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம என்ன தாங்க கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை மீபி வரணும்னா ஒன்றாம் நம்பர் வரலாம் தான் என்னோடய கணக்கு. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குலாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நம்பருக்கு ரொம்ப சின்ன நம்பர் மெத்தடுங்கிற அந்த கணக்கு தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எப்படியாச்சும் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். ஏன்னா ஒன்றாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். அதில் மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.